எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். இது ட்ரூத் ஆஃப் டெவில், நான் உங்க தேவி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பேயோட சம்பவமோ அந்த மாதிரி இன்னைக்கு எதுவுமே பார்க்க போறதில்ல. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ரா பட்டாளி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ராத்திரி நேரம் குறி சொல்ல வரவங்க, இந்த ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லதோ கெட்டதோ சிலர் வந்து சொல்லுவாங்க. அதை சொல்ற நேரத்துல யாரையுமே பார்க்க மாட்டாங்க. அடுத்த நாள் காலையிலே வந்து சொல்லும்போது நம்ம அவங்க கிட்ட எதா இருந்தாலும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஜக்கம்மாவை பத்தின வரலாறும் அதை பத்தி இவங்க எப்படி குறி சொல்றாங்கன்றதையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்க எல்லாருக்குமே ஒரு கைண்ட்லி ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, என்னோடதுல வீடியோவை பார்க்காம ஆடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் செம்மையா இருக்கும். Because எனக்கு வந்து வீடியோஸ் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, அதனால என்னால் வீடியோஸ் போட முடியல. Because so நீங்கள் வந்து ஆடியோ மட்டுமே தெளிவாக கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாகவே ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலோ, அதாவது இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை பற்றி சொல்லுங்கள் இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது பேயை பற்றி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருந்ததுனாலோ, நீங்கள் கண்டிப்பாக என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் போய் வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜாவோ சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வீடியோவில் போடுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வீடியோவில் போடும்போது உங்களோட சொந்த பேர் மென்ஷன் பண்ணவே மாட்டேன். ஸோ நீங்கள் தைரியமாக போடலாம், ஓகேவா? ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜக்கம்மா ஜக்கம்மான்னு சொல்றாங்கல்ல, முதல்ல அப்படின்னா யாரு? இந்த குறி சொல்றவங்க ஏன் ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றான்னு சொல்றாங்க? இந்த குறி சொல்றவங்க எல்லாருமே எல்லாராலையுமே குறி சொல்லிட முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சில பேர் இருக்கிறாங்க. அது வந்து இப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கல, அது ஆரம்பிச்சது பல வருஷங்களுக்கு முன்னாடி. என்ன அப்படின்னா, ஆந்திரா அப்படின்ற இடம் எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கக்கூடிய கர்நாடக எல்லையில பெல்லாரி அப்படின்ற இடம் தான் அப்ப இருந்த கம்பள நாடு அப்படின்றது. அந்த நாட்டோட அரசர் பேரு பால்ராஜ் நாயக்கர் அப்படின்றவர் தான். இந்த கம்பளத்து நாயக்கர் இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து இஸ்லாமியரோட படையெடுப்பால அவங்க இருக்கிற இடத்துல இருந்து தெற்கு நோக்கி அவங்க வந்து மாறிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இஸ்லாமிய மன்னர் ஒருத்தர் வந்து அங்க இருக்கக்கூடிய கம்பளத்து சமுதாயத்து பெண்ணை வந்து எனக்கு வந்து கல்யாணம் முடிச்சுத்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, தன்னோட சமுதாயத்து பெண்ணை வந்து தான் எப்படி ஒரு இஸ்லாமியத்துக்கு மனம் முடிச்சு கொடுக்க முடியும்? அதனால அங்க இருக்கிற எல்லாருமே தெற்கு நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. அங்கதான் மதுரையை நோக்கி வரும்போது அங்க வந்து நாயக்க மன்னர்கள் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்படி ஆண்டுட்டு இருந்தவங்க வந்து கம்பளத்து நாயக்கர்கள் தேனி, திண்டுக்கல் அந்த மாதிரி ஏற்கனவே அங்க எல்லாத்துலயுமே குடிதான் இருந்திருக்கிறாங்க. ஜக்கம்மாவோட மூதாதையர் வந்து மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உசிலம்பட்டி பக்கத்துல எருமார்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துலதான் குடியேறி இருக்காங்க. அந்த நாள்ல வையாபுரி கிராமம் அப்படின்னு இதை வந்து சொல்லி இருக்கிறாங்க. அங்க மெயினா வந்து விவசாயம் செஞ்சு நல்ல செல்வ செழிப்பா வாழ்ந்தவங்க தான் ஜக்கம்மாவோட குடும்பம். நாயக்கனூர் ஜமீன் வந்து அவங்களோட குதிரைங்களுக்கான தீவனத்தை வந்து இந்த மாதிரி வையாபுரி கிராமத்துலதான் கொள்முதல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் எப்பவும் போல தீவனத்தை செஞ்சு அதை வந்து கொள்முதல் செஞ்சு வந்துட்டு இருக்கும்போது வையாபுரி கிராமத்துக்கு அந்த ஜமீன் வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஜக்கம்மா வந்து ஒரு அழகு மங்கையா வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு அவங்க வந்து அழகா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இப்பதான் சிட்டில வந்து வெறும் தண்ணி தெளிச்சு, சிட்டில தண்ணி தெளிக்கிறத கூட விட்டுட்டோம், பிளாஸ்டிக் கோலம் தான் போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா வில்லேஜ்ல இப்ப வரைக்கும் எங்க வீட்டுல முதற்கொண்டு டெய்லி இடத்த நல்லா தூத்து, அதுக்கப்புறமா அந்த இடத்துல மாட்டு சாணத்தையும் தண்ணீரையும் கலந்து நல்லா கலந்து அந்த இடத்துல தெளிச்சுட்டு கோலம் போடுறது எப்பவுமே ஒரு வழக்கமா இருக்கு. அந்த மாதிரிதான் ஜக்கம்மா வந்து வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கும்போது அந்த பெண்ணை வந்து ஜமீன் வந்து பாத்துட்டாரு. அந்த பெண் வந்து தாவணி கூட போடாத ஒரு சின்ன பெண் தான். ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே அவளோட அழகு வந்து ஜமீன் தர ரொம்பவே மயக்கிருச்சு. ஜக்கம்மாவை ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு செஞ்சு அந்த ஊர் தலைவர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஊர் தலைவர்கிட்ட பேசவும் ஊர் தலைவர் வந்து ஜக்கம்மாவோட அப்பா கிட்ட பேசியிருக்காங்க. அப்பாக்கு கேட்ட உடனே ஒரு மாதிரி கஷ்டமா போயிடுச்சு. என் பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அவளுக்கு இன்னும் கல்யாண வயசு வரலையே அப்படின்னு சொல்லி மறுத்தாலுமே ஜமீன்தாரை எதிர்த்து நம்மளால வாழ முடியாது, இன்னும் 7 நாள்ல ஜமீன்தார் வந்து கல்யாணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் போயிருக்காங்க, நீங்க தயாரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஊர் தலைவர். இதை எப்படி இங்க இருந்தா கண்டிப்பா பிரச்சனையாகிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜக்கம்மாவோட அப்பா, அம்மா, அண்ணன், அதுக்கப்புறம் அண்ணனோட ஒய்ஃபு எல்லாருமே ஆடு, மாடு, பாத்திரம், அப்புறம் அவங்களோட தேவையான பொருள் எல்லாமே எடுத்துட்டு அந்த ஊரை விட்டே மேற்கு தொடர்ச்சி மலையேறி அந்த பக்கம் இருக்கக்கூடிய லிங்கநாயக்கன் பட்டி அப்படின்ற அந்த ஊருக்கு வந்து போறாங்க. அங்க ரொம்ப மழை இடையில போற வழியில, அதனால தங்குறதுக்கு கூட இடமே இல்லாம போயிடுச்சு. பாறை இடுக்குல போய் தங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நேரம் அந்த அளவுக்கு பிரச்சனையானதுனால அந்த ஜக்கம்மாவோட அண்ணனோட ஒய்ஃப் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏய் உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை, நம்ம எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பாக்குற நேரமெல்லாம் ஜக்கம்மாவை திட்டிக்கிட்டே இருக்க, அது வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? ஆனாலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா மலை ஏறி அந்த வையாபுரி நகரை பார்த்தாங்க. நம்மளால இவ்வளோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு மனசு நொந்து அவங்களோட குல தெய்வத்தை வந்து வேண்டினாங்க. என்ன வேண்டினாங்கன்னா, அந்த ஜமீன்தாரால தான் நாங்க இந்த கஷ்டப்படுறோம், அவன் குதிரைக்கு மட்டும் தீவனம் வாங்காம இருந்திருந்தா நான் வந்து அவன் கண்ணுல பட்டிருக்கவே மாட்டேன். தாயே, என் மேல உனக்கு கொஞ்சமாவது இரக்கம் இருக்கிறது உண்மைன்னா இந்த வையாபுரியில இனிமே குதிரை உண்றதுக்கு கொள்ளு வந்து விளையவே கூடாது, குதிரைக்கு பட்டம் சூட்ட ராஜா இருக்கக்கூடாது, ராஜாக்கு பட்டம் சூட்டிய குதிரை இருக்கக்கூடாது அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிட்டு மலையிலிருந்து கீழே விழுந்து அந்த சின்ன பொண்ணு இறந்தே போயிடுச்சு. அன்னையில இருந்து 8வது நாள் கோயிலுக்கு வந்திருந்த ஒரு சின்ன குழந்தை, அந்த பொண்ணுக்கு வந்து அருள் வந்து சொல்றா, நான் வந்து ஜக்கம்மா வந்திருக்கேன், இனி என்ன பொண்ணு எந்த பொண்ணுங்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வராம நான் பாதுகாப்பேன், எந்த ஜமீன்தாராலும் எந்த சின்ன பொண்ணுக்கும் பிரச்சனை வராது, என்ன நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் கூறக்கூடிய அருள் வாக்கு பலிக்கும், என்ன நம்பி வாரவங்களை நான் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜக்கம்மா ஒரு சாமியாவே மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஜக்கம்மா சொல்லக்கூடிய எல்லா அருள் வாக்கும் பலிச்சிருக்கு. அந்த கிராமத்துல கொள்ளுன்றது விளையவே இல்லை.
இன்னைக்குமே அவங்க வந்து ஜக்கம்மாவை நினைச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னா பலிக்குது. இது மாதிரி ஜக்கம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்றது ஜோதிட நம்பிக்கை உள்ள பலருக்குமே உண்டு. அதனாலதான் இந்த குடுகுடுப்ப, கைரேகை, ஜோதிடம், மாந்திரீகம், இந்த கோடாங்கி பாக்குறது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாமே ஜக்கம்மாவோட பேரை சொல்லி தான் தொடங்குறாங்க. இந்த ஜாதியில உள்ளவங்க வந்து சொல்லக்கூடிய வாக்கு உண்மையிலேயே நடக்குன்ற நம்பிக்கை பலருக்குமே இருந்திருக்கு. என்கிட்டயுமே நிறைய பேர் வந்து சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஜோதிடம், மாந்திரீகம் போன்ற கலையில வந்து ரொம்பவுமே திறமை உள்ளவங்களா இருந்திருக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி கோடாங்கி நாயக்கர்களோட முன்னிலையில தான் அந்த நாள்ல திருமணங்கள், இறப்பு சடங்குகள் எல்லாமே அங்க வந்து இவங்க தான் மெயினா நின்னு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட ராஜகம்பளம் சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதுனால அவருக்குமே குலதெய்வம் வந்து ஜக்கம்மா தான். ஸோ இப்படிப்பட்டவங்க தான் அந்த ஜக்கம்மா. ஒரு சின்ன குழந்தையா இருந்து அவங்க வந்து தெய்வமா மாறுறாங்க. அவங்களோட பேரை சொல்லி அந்த நாக்குல இருந்து வரக்கூடிய வாக்கு வந்து உண்மையாவே பலிக்கிறதுனால தான் அந்த ராப்பட்டாழி கோடாங்கிகள் எல்லாம் ஜக்கம்மா பேரை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இன்ஸ்டாகிராம்ல என்னை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் கமெண்ட்ஸ்லயுமே நீங்க சொல்லுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். அண்ட் இது